அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து திருவனந்தபுரத்துக்கு புறப்படும் சுவாமி பவனி இன்று காலை குழித்துறை மகாதேவர் கோயிலிலிருந்து கொட்டும் மழையில் திருவனந்தபுரம் நோக்கி புறப்பட்டது. வழக்கமாக பகலில் புறப்படுகின்ற சுவாமி விக்கிரகங்கள் இன்று அதிகாலை 5 மணிக்கே குழித்துறையிலிருந்து புறப்பட்டது. வழியில் படந்தாலுமூட்டில் IMB theatre உரிமையாளர் உன்னி அவர்களது இல்லத்தில் பவனியாக வந்தவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சுவாமி விக்கிரகங்கள் அங்கு இறக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. முதலில் வாளுடன் காட்சியளித்தது சரஸ்வதி தேவி விக்கிரகம். இது குமாரகோயில் முருகன் விக்கிரகம். அடுத்திருப்பது சுசீந்திரத்திலிருந்து புறப்பட்டு வந்த முன்னுதித்த நங்கை தேவி விக்கிரகம். காலை சிற்றுண்டிக்கு பிறகு சுவாமி விக்கிரகங்கள் படந்தாலுமூட்டிலிருந்து களியக்காவிளையை நோக்கி புறப்பட்டது. சுவாமி பவனி நடத்தப்படுவதே வீடுகளில் இருக்கும் பக்தர்கள் வீடுகளுக்கு வெளியே வந்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இந்த முறை அதிகாலையில் சுவாமி பவனி நடந்ததனால் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கும் வாய்ப்பில்லாமல் இருந்தது. இருப்பினும் ஆங்காங்கே வீடுகளுக்கு முன்னால் பக்தர்கள் விளக்குகளை வைத்து சுவாமி விக்கிரகங்களுக்கு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சுவாமி பவனி களியக்காவிளையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கிளம்புற டைம்ல ஒரு கோஷம் எல்லாம் போடண்டாமா? மாறணும். கிளம்புற டைம்ல ஒரு கோஷம் எல்லாம் போடண்டாமா? இந்து அமைப்புகளின் நிர்வாகிகள், பக்தர்கள், குழித்துறை மகாதேவர் ஆலய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் சுவாமி விக்கிரகங்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கின்றனர். தேவசம் போர்டு அதிகாரிகள் உட்பட. இது ஆன்மீக நிகழ்வு என்பதை விட தமிழக கேரள அரசுகளுக்கு இடையேயான ஒரு நல்லுணர்வு நிகழ்வு என்று சொல்லலாம்.
வழக்கமாக இந்த ஊர்வலத்தின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் பவனியாக வரும் விக்கிரகங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் கொரோனா கட்டுப்பாடு என்பதால் பக்தர்கள் மிகவும் குறைவாகவும் போலீசார் அதிகமாகவும் காணப்பட்டனர். களியக்காவிளைக்கு பவனி வந்தடைந்தது. தமிழக கேரளா எல்லையான களியக்காவிளைக்கு பவனி வந்தடைந்தது. வழக்கமாக களியக்காவிளையில் சாலையின் இரு புறங்களிலும் பெண்களும் குழந்தைகளும் ஆண்களுமாக விளக்குகளை வைத்து கையில் தட்டுகளுடன் பூஜை செய்வார்கள். மலர் சொரிந்து சுவாமிகளை வரவேற்பார்கள். ஆனால் இந்த முறை அது நடத்தப்படவில்லை, கொரோனா காலம் என்பதனால். வழக்கமாக களியக்காவிளைக்கு காலை 10 மணிக்கு பிறகே சுவாமி விக்கிரகங்கள் வரும். இன்று காலை 7:30 8 மணிக்கெல்லாம் சுவாமி விக்கிரகங்கள் களியக்காவிளைக்கு வந்துவிட்டது. இடையிடையே பெய்யும் மழையையும் குறித்து கவலைப்படாமல் விக்கிரகங்களை சுமந்து செல்லும் பக்தர்கள் கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் சுமந்து சென்று கொண்டிருக்கின்றனர். முன்னால் பத்மநாபபுரம் மன்னரின் வாள் கொண்டு செல்லப்படுகிறது. பாரத் மாதா கே! தலையில் கட்டணிந்தவர் கையிலே வாளை வைத்திருக்கிறார். களியக்காவிளையில் மலர் தூவப்படுகிறது சுவாமி விக்கிரகங்களுக்கு. வழக்கமாக களியக்காவிளையில் முளவாரக்கோணம் இளம்பாலகண்டன் சுவாமி பக்தர்கள் குழு சார்பிலும் ஆலய நிர்வாக குழு சார்பிலும் பக்தர்கள் மற்றும் ஹிந்து அமைப்புகள் சார்பிலும் களியக்காவிளையில் பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்படும். இந்த முறை அது குறைந்து விட்டது. அடுத்த ஆண்டு இதற்கும் சேர்த்து பிரம்மாண்டமாக நடத்தப்படும் என்று பக்தர்கள் தெரிவித்தார்கள். களியக்காவிளையில் பவனி வந்து கொண்டிருக்கிறது. கேரள எல்லையை நோக்கி பவனி செல்கிறது.
எல்லையில் அணிவகுத்து நிற்கும் இரு மாநில போலீசார்கள் சுவாமி விக்கிரகங்களை வரவேற்க போலீசாரின் அணிவகுப்பு நடத்தப்படுகிறது. கேரள எல்லைப் பகுதியில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது சுவாமி விக்கிரகங்களை வரவேற்பதற்காக. சுவாமி விக்கிரகங்கள் களியக்காவிளையில் கேரள எல்லையை அடைந்து விட்டது. கேரள தேவசம் போர்டு அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகள், போலீசார் இந்த முறம் தயாராக நிற்கிறார்கள் சுவாமி விக்கிரகங்களை வரவேற்றுக் கொண்டு செல்வதற்காக. பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு எல்லையில் அளிக்கப்படும் வரவேற்பு. வரவேற்புக்கு தயாராக போலீசார் நிற்கிறார்கள். இரு மாநில பத்திரிகையாளர்களும் எல்லையில் குவிந்துள்ளனர். நேரடி ஒளிபரப்புகள் செய்யப்படுகிறது. தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லையில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. துப்பாக்கி கொஞ்சம் பின்னாடி வாங்க. சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க. பின்னாடி இங்கிட்டு தள்ளி வாங்க. அப்பதான் உங்களுக்கு வியூ கிடைக்கும். அதில் போய் இந்த இடத்துல இங்கே கிடைக்கும், எது கிடைக்காது.
போலீசார் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகின்றனர்.
தொடர்ந்து அதிகாரிகள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ചേട്ടാ ചേട്ടാ
அதிகாரிகளுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு பழத்தட்டுகள் வழங்கப்படுகிறது.
இருக்கிற சால் எடுத்துருவாப்பா, ரெண்டு எடுத்துருவாங்க. அங்கே கொடுக்கணும்.
இல்லை, எல்லாத்தையும் எடுத்துருது.
ரொம்ப நன்றி சார், உத்தரவு கொடுத்தது ரொம்ப நன்றி சார். சார் டிஎஸ்பி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. நல்லா ரொம்ப thanks sir.
பாதுகாப்புக்கு வந்த அதிகாரிகளுக்கு தேவசம் போர்டு சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பவனியானது கேரளாவுக்குள் செல்கிறது.
മറ്റും ഒന്നും തന്നെ ഇവിടെ കൊളുത്തി വെച്ചിട്ടില്ല.
பக்தர்களின் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் காளி ஜெய் காளி கோஷங்களுடன் சுவாமி பவனி தமிழகத்திலிருந்து கேரள பகுதிக்குள் நுழைகிறது.
നിങ്ങൾ ഒന്ന് അങ്ങോട്ട് മാറി
போலீசாரின் அணிவகுப்பு. சுவாமிகளின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்க இறையருள் வேண்டுகிறோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். தொடர்வோம். ungal hireesh.